அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். நாம் நேற்றைய தினம் வள்ளற்பெருமான் உரைநடை பகுதியில் எழுதியுள்ள ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி சிந்தித்தோம். அதை தொடர்ந்து வரிசையாக சிந்தித்து வருவோம், சிந்திப்போம். இன்று நாம் அதை நேற்று நேற்றைய பதிவிலிருந்து இன்று தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது பெருமான் வந்து நாம் வந்து ஜீவர் இதை மற்ற ஜீவர்களை பார்த்து நமக்கு எப்போ ஆன்ம உருக்கம் ஏற்படும் என் ஏற்படும் என்பது பற்றி சொல் சொன்னார்கள். அதாவது ம மற்ற ஜீவர்களெல்லாம் உயிர்களெல்லாம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை இந்த ஏழு நாள் இந்த அந்த ஜீவர்களெல்லாம் துக்கத்தை அனுபவிக்க கண்ட போதாயினும் கேட்ட போதாயினும் அவ்வாறு வந்து நமக்கு வந்து ஆன்ம உருக்கம் ஏற்படும். ஆன்மாவுக்கு ஐயோ இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்களே, இந்த உயிர்களெல்லாம் இப்படி கஷ்டப்படுதுங்கிற அந்த ஏழு நாளே படுறதுக்கிட்ட ஆன்ம உருக்கம் ஏற்படும் என்று பார்த்தோம். இன்று அந்த ஜீவகாருண்யம் உண்டாவதற்கு உரிமை நமக்கு எது எனில் என்று நாம் என்னென்னு பார்க்கோம்னா, ஜீவகாருண்யம் உண்டாவதற்கு நம்மளுக்கு வந்து ஜீவகாருண்யம் மற்றவங்களுக்கு உயிர்களுக்கு பசி தாகத்தோ இந்த ஏழு இது அவற்றைகளும் இருக்கும்போது எப்படி நமக்கு அந்த அவங்களுக்கு உதவ வேணுங்கிற அந்த ஜீவகாருண்யம் என்ற அந்த உரிமை நமக்கு எப்போது ஏற்படும் என்றால், ஜீவர்கள் எல்லாம், ஜீவர்கள்னால் நம்ம எல்லாமே உயிர்கள் எல்லாமே, ஜீவர்கள் எல்லாம் ஒரு தன்மையாகிய இயற்கை உண்மை ஏகதேசங்களாய் சர்வ சக்தியுடைய கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்டபடியால் ஓர் உரிமையுள்ள சகோதரர்களே யாவர். என்ன ஏன்னா நாம் எல்லாமே இறைவன் வந்து எல்லா உயிர்களையும் இறைவன் தான் படைக்கிறார். அப்போ நாம் எல்லா இறைவனுடைய சமூகத்திலிருந்து வந்தவர்கள் தான். அதனால் எல்லா உயிர்களுமே நமக்கு எல்லாமே சகோதரர்கள் என்ற உரிமை உள்ளவர்களாக இருப்போம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களுள் ஒருவர் ஒரு ஆபத்து துக் ஆபத்தால் துக்கப்படுகின்ற போதும் துக்கப்படுவார் என்று அறிந்த போதும் அவரை தமது சகோதரர் என்று கண்ட மற்றொரு சகோதரருக்கு உருக்கம் உண்டாவது சகோதர உரிமை ஆகலில், ஒரு ஜீவன் துக்கத்தை அனுபவிக்க கண்டபோதும் துக்கப்படும் என்று அறிந்தபோதும் மற்றொரு ஜீவனுக்கு உருக்கம் உண்டாவது பழைய ஆன்ம உரிமை என்று அறிய வேண்டும். அதாவது பழைய ஆன்ம உரிமை என்றால் நாம் இறைவனுடைய சமூகத்தில் இருந்தபோது அந்த ஆன்ம உலகத்தில் இருந்தபோது நாம் எல்லாம் ஒரே மாதிரியான அந்த இதில் தான் இருந்தோம். அப்போ அது வெவ்வேறு பிறவிக்கு வரும் வந்து இருக்கிறோம். இருந்தாலும் நாம் இறைவனுடைய அந்த சமூகத்திலிருந்து இறைவனால் நாம் படைக்கப்பட்டவர்கள். அதனால் வந்து நாம் எல்லோருமே சகோதரர்கள் என்று நம்ம வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜீவர்கள் துக்கப்படுகின்றதை கண்டபோதும் சிலர் ஜீவகாருண்யம் இல்லாமல் கடின சித்தர்களாய் இருக்கிறார்கள். இவர்களுக்கு சகோதர உரிமை இல்லா இல்லாமல் போவது ஏன் என்றால், துக்கப்படுவரை தமது சகோதரர் என்றும் துக்கப்படுகிறார் என்றும் துக்கப்படுவார் என்றும் அறியத்தக்க ஆன்ம அறிவு என்ற கண்ணானது, அந்த ஆன்ம அறிவு அதை வந்து நாம் இப்படி ஐயோ இந்த உயிர் துக்கப்படுதே அப்படிங்கிற அந்த அறிவு என்கிற கண்ணானது அஞ்ஞானத்தால், அஞ்ஞானத்தால்னா அறியாமையினால், அறியாமையினால் மிகவும் ஒளி மங்கினபடியாலும் அவைகளுக்கு உபகாரமாக கொண்ட மனம், மனசினால்தான் நாம் அதை தெரிஞ்சு தெரிஞ்சுக்க முடியும். அது வந்து நமக்கு உபகாரக்கருவியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு மனம்தான் உபகாரக்கருவியாக இருக்குது. மனம் முதலான உபநயனங்களாகிய கண்ணாடிகளும், மனம்ங்கிறத கண்ணாடியை உருவகப்படுத்துகிறார் வல்ல வள்ளற் பெருமான். கண்ணாடிகளும் பிரகாச பிரதம, கண்ணாடி வந்து பிரகாசம் இல்லாத இருந்தால் நம்மளுக்கு அந்த பிரகாசம் நல்லா தெளிவாக தெரியாது. அதனால் பிரகாச பிரபலி பிரதிபலிப்பு இல்லாமல் தடிப்புள்ள, தடிப்புள்ளனா இருள் சூழ்ந்து அதை நல்லா தெரியாமல் இவைகளால் இருந்தபடியாலும் நம் மனசை அப்படி அறியாத அப்படி இருக்கிறதுனால அதை வந்து அந்த துக்கம் அடைகிறாள் என்று நமக்கு வந்து அவர் சகோதரர்கள் தானே நாம் தெரிஞ்சுக்க முடியாமல் போயிட்டுது. அப்போ சகோதர உரிமை இருந்தும் ஜீவகாருண்யம் உண்டாகாமல் இருந்ததென்று அதனால் தான் சிவகாருண்யம் ஒழுக்கு நமக்கு வந்து அவங்களுக்கு உதவணுங்கிற அந்த எண்ணம் இல்லாத இருந்தது. இதனால் ஜீவகாருண்யம் உள்ளவர் ஆன்ம திருஷ்டி விளக்கம் உள்ளவர் என்று அறிய வேண்டும். இதனால் தான் நாம் ஜீவகாருண்யம் ஒழுக் ஒழுக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே அவங்க ஆன்ம சிருஷ்டி, ஆன்ம திருஷ்டின்னா அந்த ஆன்மாவினுடைய அறிவு விளக்கம் உள்ளவர்கள் என்று நாம் அறிஞ்சு கொள்ள வேண்டும். ஜீவர்களுக்கு பசி, தாகம், பயம் முதலியவற்றால் வரும் துன்பங்கள் எல்லாம் மனம், கண் முதலிய கரணே இன் கரண இந்திரிய அனுபவங்கள் அல்லாது ஆன்ம அனுபவங்கள் அல்ல. அதனால் ஜீவகாருண்யம் கொள்வதில் விசேஷ பிரயோசனம் இல்லையே என்று சொன் சொல்பவர்களுக்கு இந்த தூள தேகத்தில் ஜீவனாக இருக்கின்ற ஆன்மாவும், இந்த தூள தேகம் என்பது நம்ம இந்த உடம்பு, அறிவுக்கு அறிவாயிருக்கின்ற கடவுள் விளக் கடவுள் இயற்கை விளக்கும் தவிர கரணம், கரணம் என்றால் மனம், புத்தி, சிந்தம், இந்திரியம் என்றால் கைகால் கண் காது முதலியவைகள், இந்திரியம் முதலிய மற்றவைகள் எல்லாம் கருவிகளாகிய தத்துவ சடங்களே அல்லாது சித்துக்கள் எல்லாம், அதெல்லாம் வந்து ஜடங்கள், அதுக்கெல்லாம் உயிரில்ல பொருள் இல்லை, ஜடப்பொருள் என்று சொல்கிறாங்க. ஆகலில் சுக துக்கங்களை சடங்களை அனுபவிக்க அறிய, சுகதுக்கங்களை வந்து அந்த ஜடமாக உயிர் இல்லாத அந்த இது பொருள் அது வந்து அனுபவிக்க முடியாது, அதுக்கு கஷ்டமோ மற்ற ஏதோ அதுக்கு தெரியாது.
செம்மண் சந்தோஷித்தது துக்கித்தது என்று சொல்ல முடியாது. மண்ணை வந்து நாம் இது சந்தோஷமாக இருக்குது இந்த மண், இது துக்கப்படுது என்று நாம் அந்த மண்ணை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மனம் சந்தோஷித்தது துக்கப்பட்டது என்று சொல்ல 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 முடியும். மனம் வந்து நாம் வந்து மனசு வந்து நாம் வந்து துக்கப்பட்டது சந்தோஷப்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனால் செம்மண்ணின் செம்மண்ணினால் தேக வாழ்க்கைக்கு வீடு வீடு கட்டி, எப்படி செம்மண்ணினால் நாம் குடியிருக்கிறக்காக வீடு கட்டி கொள்கிறோமோ அதுபோல் மனம் முதலிய கரண கரண இந்திரியங்களால், கரணம்னாக்கா மனம் புத்தி சித்த, இந்திரியங்கள்னால் அது இந்த ப கண் காது மூக்கு கை கால் இதெல்லாம் தான் இந்திரியங்கள். இப்போ அனுபவி இன்ப துன்பங்களை வீட்டில் இரு இப்போ கரண இந்திரியங்களால் ஜீவ வாழ்க்கைக்கு கடவுளால் கட்டி கொடுக்கப்பட்ட தேகம் ஒரு சிறிய வீடாகும். இது இப்போ இந்த நம்ம தேகம் இதை வந்து அந்த ஆன்மா தங்குறக்காக இறைவனால் கட்டிக்க கொடுக்கப்பட்ட ஒரு வீடு தான் இந்த தேகம்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். இன்ப துன்பங்களை வீட்டில் இருக்கிறவன் அனுபவிப்பான் அல்லது வீடு அனுபவிக்காது. எந்த துக்கமோ நல்லதோ கெட்டதோ இருந்தால் அந்த வீடு வந்து அனுபவிக்காது, அந்த வீட்டில் இருக்கிற உள்ளே வசிக்கிறவங்க தான் அனுபவிப்பாங்க. அன்றியும் காசத்தினால் ஒளி மழுங்கப்பட்டு உபநயனங்களாகிய கண்ணாடிகளால் பார்க்கிற கண்கள் துன்ப விஷயத்தை கண்டபோது கண்கள் நீர் சொரியுமே அல்லாது கண்ணாடி நீர் சொரிய மாட்டாது. ஏன்னா மனம்ங்கிறத கண்ணாடின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து உபநயனங்கள்னாக்கா இப்போ இந்த கரண இப்போ இந்திரிய கரணங்கள் தான் சொல்கிறாங்க. இது உபநயனங்கள்னால் கண் காது மூக்கு வாய் கை கால் இது மாதிரி இருக்குது. கண் அப்போ இதெல்லாம் வந்து கண்ணாடிகளால் பார்க்கிற கண்கள், கண்ணாடி மாதிரி நம்ம கண்ணத்தை பார்த்து ஒரு பொருளை தெரிவிக்கிறது, நம்மளுக்கு தெரிஞ்சுக்க உதவுது மனசின் மூலயமா. அந்த கண்கள் துன்ப விஷயத்தை கண்டபோது அந்த கண்கள் நீர் சொரியுமே அல்லாது கண்ணாடி நீர் சொரிய மாட்டாது. அப்போ அந்த பார்த்துட்டு அந்த கண்களிலிருந்து தான் கண்ணீர் வரும். ஆனால் கண்ணாடி அது உள்ளே இருக்கிற மனம்ங்கிற கண்ணாடியில் வந்து நீர் சொரியாது, மனசில் நீர் கண்ணீர் வராது. ஆதலினால் ஆன்ம திருஷ்டிக்கு உபயன் உபநயனங்களாக இருக்கின்ற அது உபன உப உதவிக்கர உதவிக்கரங்க பொறிகளாக இருக்கின்ற கருவிகளாக இருக்கின்ற மனம் முதலான கருவிகள் சுத சுகதுக்கங்களை அனுபவிக்க மாட்டாது, மனம் அனுபவிக்காது. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த ஆன்மா, இதில் குடியிருக்கிற இப்போ நாம் சொல்லக்கூடிய அந்த ஆன்மா தான் அனுபவிக்கும்னு அறிய வேண்டும். இப்போ அது வந்து அது சுகதுக்கம் அந்த ஆன்மாவுக்கு தானே ஏற்படுதுங்க, நமக்கு அந்த உடம்புக்கு வந்து அனு அதை அனுபவிக்கிறது இல்லை. ஒரு ஜீவனுக்கு சுகம் நேரிட்ட போது மனம் மகிழ்கின்றது, துக்கம் நேரிட்ட போது மனம் தளர்கின்றது. ஆகலின் சுகதுக்கங்களை அம்மனம் அனுபவிப்பதாக அறியப்படாதோ என்று கேட்டால் அந்த அறிய அறிய முடியாது. ஏன்னா பளிங்கினால் செய்த வீட்டினுள், பளிங்கினால் கட்டப்பட்ட அந்த வீட்டினுள் இருக்கின்ற வீட்டு தலைவனுடைய தேக விளக்கமும் தேகச் சோர்வும் அந்த பளிங்கு வீட்டில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், அந்த க கண்ணாடி பளிங்கு வீட்டில் இருக்கிற உள்ளே அவன் அனுபவிக்கிறதே அதை நாம் வெளி பார்க்கும்போது அவன் இப்போ அந்த இதில் பிரதிபலித்து புறத்தில் நாம் வந்து பார்க்குறது க கஷ்டப்படுறது. கண்களில் மலர்ச்சியும் சோர்வும் அக்கண்களில் இட்ட உபநயனங்களில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலவும், அந்த கண்ணு நீர் சொரிஞ்சாலும் மனசு சோர்ந்திருந்தாலும் வெளியில் நம்ம கண்ணாடி வெளியே அந்த பளிங்கு கண்ணாடி வெளியே பார்த்தா நமக்கு உள்ளே இருக்கிற அந்த இது தெரியும்.